GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். வெளிப்படையா பேசுற தன்மை இருந்தா கூட மற்றவங்களுக்கு புதிர் மாதிரியே காட்சி கொடுக்குறவங்க தான் மேஷராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேஷராசிக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே இருக்குன்னு சொல்லலாம். போன மாதம் உடல்நிலை பாதிப்பு, தொழிலில் ரொம்ப அலைச்சல் திருச்சல், உத்தியோகத்தில் ரொம்ப போராட்டம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் உங்களை போட்டு அழுத்துச்சு. ஆனா இந்த மாதம் உங்க மனசு உற்சாகமாவே இருக்கும். காரணம், திட்டமிடாமே நீங்க பண்ற காரியங்கள்லாம் திட்டமிடாமே வேக வேகமா நடந்துடுறது ஒண்ணு. அதுக்கப்புறம் குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி தர விதமா நடந்துக்கிறது ஒண்ணு. இதன் காரணங்களால நீங்க ரொம்ப உற்சாகமா காணப்படுவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. உத்தியோகஸ்தர்களை கூட அவங்க வேலை செய்யற இடங்கள்ல ரொம்ப நிம்மதியான ஒரு போக்கு தெரியும். அதுக்கப்புறம் தொழிலில் நல்ல லாபமும் வளர்ச்சியும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரியும். அதன் காரணமாக தொழிலதிபர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருப்பாங்க. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களாம் மகிழ்ச்சியாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். உடல்நிலை பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உடல்நிலை பாதிப்புல போன மாதம் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டது. ஆனால் இந்த மாதம் அப்படி இல்லை. நீங்கள் உற்சாகமே செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஆனாலும் உடல் சோர்வு கொஞ்சம் வாட்டலாம். அதுக்கப்புறம் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் நிறைய சலசலப்புகள் அவ்வப்போது ஏற்படும். நிறைய சலசலப்புகள் ஏற்பட்டா கூட ஒற்றுமையும் குறையாது, சந்தோஷமும் குறையாது. பிள்ளைகளோட கல்வி விஷயம், பிள்ளைகளுடைய கல்வி விஷயம்னு வரும்போது பிள்ளைகளோட கல்வி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது நல்லதாவே இருக்கும். ஆனா இந்த மாதம் அவங்க அந்த மந்த போக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மந்த போக்குல இருந்து கொஞ்சம் விலகி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தாய் தந்தையோடைய உடல்நிலையில எந்த பாதிப்பும் பெருசா இல்லை. அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. அவங்க ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, பெட்ரோலியம் தொழில்கள், அதன் பிறகு கட்டிட தொழில், அதன் பிறகு மார்க்கெட்டிங் தொழில், இந்த தொழில்களில் ஈடுபடுறவங்களுக்கு அற்புதமான லாபம் இந்த மாதம் கிடைக்கலாம். அது இந்த மாதத்துடைய சிறப்பு பலனாகவே சொல்ல முடியும். இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த மேஷராசிக்குரிய சாதகமான பலன்கள்ன்ற தேதிகள்ல உங்களுக்கு சாதகமான காரியங்களை நீங்க நடத்த முடியும். நீங்க முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம் தாராளமா. ஒருவேளை உங்களுக்கு தசாபுத்தி தவறாக இருந்தால் அல்லது மோசமானதாக இருந்தால் இந்த தேதிகள்ல தடை தாமதங்கள் உண்டாகும், அவ்வளவுதான். பாதகமான தினங்கள்னு சொல்லும்போது, பாதகமான தினங்கள் அப்படின்னா நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்க தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த பாதகமான தினங்களை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு தசாபுத்தி மோசமா இருந்தா நிச்சயமா இந்த தினங்கள்ல எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு தான் நீங்க முடிவு செய்யணும். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க ரெண்டு விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். ஒண்ணு, நெருப்பை கையாளும் போதும், அதன் பிறகு வாகனத்தை கையாளும் போதும் நீங்கள் எச்சரிக்கையை கடைபிடிச்சே ஆகணும். இந்த மாதத்துக்குரிய பலன்களை, அதாவது நல்ல பலன்களை நீங்க மேம்படுத்திக்கிறதுக்காக நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர், திருச்செந்தூர் முருகன், திருப்போரூர் முருகன். ஒருவேளை இந்த கோவில்களுக்கு போக முடியலன்னா பக்கத்துல இருக்கிற சூரிய நாராயணர் கோவிலுக்கும் வாராகி கோவிலுக்கும் போகலாம், முருகன் கோவிலுக்கும் போகலாம்.